Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியோடு தான் வந்திருக்கேன். அது என்ன பதிவு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, கம்பளி பூச்சி. அது இந்த டைமில், அதுவும் இந்த மழை பனி காலங்களில் கம்பளி பூச்சி அதிகமாக வருங்க. அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எதுலலாம் கம்பளி பூச்சி வரும், என்ன மாதிரியெல்லாம் வருங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்கு. முருங்கை மரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பனிக்காலங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக உத்து உத்து பார்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கத்தரி செடிகளில் பார்த்துக்கணுங்க. முருங்கை மரத்தில் நல்லா குண்டு குண்டுன்னு பெருசாக அப்படியே நல்ல ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கும். இதுவே அவங்களோட குட்டி பாப்பா மாதிரி இருப்பாங்க கத்தரி செடியில். சரி, முருங்கையில் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இலை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் சில இடங்களில் ஒரு மாதிரி இலைகளை சாப்பிட்ட மாதிரியோ இல்லை அந்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக தெரிவாங்க, இலைகளெல்லாம் பழுத்து அந்த மாதிரி இருப்பாங்க, கண்டுபிடிக்கலாம். கத்தரி செடியில் பார்த்த உடனேயே தெரிஞ்சிருங்க, இலைகளெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, இலைகள்லாம் ஓட்டை ஓட்டையாக இருப்பாங்க. அவங்க அப்படியே அதோட தோற்றத்தையே களையிலேருந்து போக வச்சுருப்பாங்க. பார்த்தாவே தெரியும், ஆஹா ஏதோ இருக்காங்க, யாரோ குடி வந்துட்டாங்க, நம்ம சுதாரிச்சிடணும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அங்கே மட்டும்தானா அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடிய செடிகள் கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ருக்கும். கத்தரியில் இருக்கும், ஆனால் கத்திரிக்கு பக்கத்தில் இருக்க செடியில் ரொம்ப சாப்பிட்ருக்கும். ஸோ அதுலேயும் நம்ம கவனமாக இந்த மாதிரி நம்ம மைனூட்டாக நோட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த பூச்சி இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கம்பளி பூச்சி இருக்கிறத. ஸோ இலைகள்லாம் சாப்பிட்ருக்காங்கன்னாவே கம்பளி பூச்சி இருக்காங்கங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக நோட் பண்ணிடணும். ஆரம்ப நாட்கள்லையே பார்த்த ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேலேயே அழிச்சிட்டோன்னா ஒன்று ரெண்டு இல்லைன்னா ஒரு இலைக்கு பின்னாடி ஃபுல்லாக இருக்கும். இலையை மட்டும் எடுத்து கத்திரி செடியாக இருந்தால் ப்ரூன் பண்ணி தூர போட்டுடலாம். எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து பார்த்து கட் பண்ணி கட் பண்ணி தூர போட்டுடலாம். மேக்ஸிமம் என்னோட பணி நான் அதுதாங்க செய்வேன். எல்லாத்துக்குமே நான் இது வரைக்கும் ஃபஸ்ட் எய்டு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். செகண்டாக பண்ணக்கூடிய வேலையை மேக்ஸிமம் பண்ணுறதில்ல. என்ன அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மருந்து தெளிக்கணும்ல, அந்த மாதிரி செய்ய மாட்டேன், செய்யலை. ஆனால் வார வாரம் மருந்து தெளிக்கிற பணியை எப்போதுமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ மழைக்காலங்கிறதுனால இப்போ இந்த இன்னைக்கு மா தெளிக்கணும்னு நினச்சேன், காலையிலேயே மழை பெஞ்சிருச்சுல்ல. மழை பெஞ்சிரும்போது பெய்ய போதும் அப்படிங்கிற டைமில் தெளிக்கக்கூடாது. ஏன் தெளிக்கக்கூடாதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். நம்ம தெளித்து வச்சுருப்போம், மழை தூரிடுச்சுன்னா இலையிலேருந்து அவ்வளோ வடிஞ்சு கீழே போயிடும். அப்புறம் நம்மளுடைய உழைப்பு வீணாக போயிடும்ல. ஸோ அதெல்லாம் செய்யவே மாட்டேன் நான். ஸோ அதுக்காக தான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது.
இந்த மாதிரி நான் வந்து மேக்ஸிமம் வந்து ப்ரூன் பண்ணி போட்டுருவேன். இப்போ பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ தான் வெட்டி வெட்டி விட்டாலும் பக்கத்து வீட்டு மரம் நம்ம வீட்டில் வந்து நிழல் கொடுக்குற அளவுக்கு வந்துடுது. நம்ம தான் வெட்டி தூர போடணும், நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே நம்ம தான் செய்யணும். ஸோ இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால கவலைப்பட வேணாம். பக்கத்து வீட்டில் மரம் இருந்தாலும் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பக்கத்து வீட்டு முருங்கை மரத்தில் இருந்து அவங்க கவனம், அவங்க வாடகைக்கு இருக்காங்க, அவங்க இதை கண்டுக்கவும் மாட்டாங்க, இலை பறிக்க மாட்டாங்க, முருங்கைக்காய் பறிக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, தண்ணி ஊற்ற மாட்டாங்க, எதுவும் கட் பண்ணுறது வைக்கிறது எல்லாமே நம்ம தான் செய்யணும். சரிங்களா? இந்த பக்கமே வர மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை நமக்கு. ஏன் அப்படின்னா அதில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து அங்கே சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் அவங்க அங்கே இருப்பாங்க. சாப்பாடு கிடைக்கல, கம்ப்ளீட்டாக மரத்தை நம்ம அடி ஆக்கிட்டோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வேறு எங்கே இருக்குன்னு தேடி பக்கத்தில் இருக்கவே இருக்குது, சொர்க்கம் பக்கத்தில் இருக்குன்னு ஓடோடி மம்ம மாடி தோட்டத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ பக்கத்தில் இருந்து பக்கத்து வீட்டில் இருந்தாலும் நம்ம கவனமாக இருக்கணும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து இதை எப்படிங்கிறத சொல்லிட்டேன். வரமுன் காப்போம் தான் பெஸ்ட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு ப எப்போவுமே மருந்து தெளிச்சிட்டே இருக்கிறது. மாடி தோட்டம்னா எப்போவுமே ஒரு பெஸ்டிசைடு வார வாரம் கொடுத்துட்டே இருந்தால் மேக்ஸிமம் வராது. இதுவே இது தரைத்தோட்டம், இந்த மரங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெஸ்ட்டு முருங்கை மரம் இருக்குதுன்னா அதை லைட்டாக தோண்டிட்டு ஒரு நாலஞ்சு பெருங்காயை கட்டி அந்த இடத்துல வேரில் விட்டு கொஞ்சம் தள்ளி வேர் பக்கத்தில் தோண்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராதுங்க அந்த பூச்சி. இலைகளும் கசப்பு தட்டாமல் நல்ல இனிப்பான இலைகளாக இருக்கும். அதே மாதிரி முரு இவங்கக்கிட்டேயும் நம்ம அந்த என்னது அந்த இதை கரைச்சி நம்ம தெளித்து விடலாம் பெருங்காயத்தை, இல்லைன்னா மண்ணில் ஊற்றி விடலாம். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது வராது. சரிங்களா? இல்லை பெஸ்டிசைடு ரெகுலராக நம்மளோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வர வர வேறு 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 விதவிதமாக விதவிதமாக ஒரு பெஸ்டிசைடு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு இவங்கெல்லாம் வந்து ஓடோடி போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, வந்துடுச்சு. நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதில்ல, ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறதில்ல, ஆனால் என் வீட்டுக்கு வந்துடுச்சு, எனக்கு என்ன பண்ணனே தெரில, ஆனால் உடனடியாக நான் காப்பாற்றி ஆகணும் என்னுடைய மாடி தோட்டத்தை அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஒரு ரெமடி சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் வீட்டில் என்ன சோப்பு பொடி இருக்கோ, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சோப்பு பொடியை எடுத்துக்கோங்க. சரிங்களா? லிக்யூடு வேணாம், அது கொஞ்சம் மைல்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியானதுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எந்த செடிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கொஞ்சம் தனிமைப்படுத்தி அந்த இடத்துல வச்சு, இப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் சோப்பு கரைசலை நல்லா கரைச்சி நுர வர அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அது மேலே ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா அப்படி அது மேலே வேகமாக அடிச்சு விடுங்க. அவ்வளோ கீழே விழுந்து விழுந்து செத்து போயிடுவாங்க. அந்த சோப்பு தண்ணி வந்து கம்பளி பூச்சிக்கு பிடிக்காது. இல்லை ஒரே ஒரு இதுன்னா சும்மா அது மேலே ஊற்றி விடுங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து திருப்பியும் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு டூ டேஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இடமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வெளியில் கொண்டு எங்கேயாவது போட்டுருங்க. தரைத்தோட்டமாக இருந்தாலும் நல்லா கூட்டிக்கிட்டு மண்ணெல்லாம் எடுத்து மேலே உள்ள மண்ணிலலாம் கூட ஏதாவது முட்டை ஒரு பூச்சி இருந்தால் போதுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அது அவங்க வந்து தன்னை வந்து தன்னுடைய சந்ததியை பெருக்கிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுருங்க. ஆனால் இந்த சோப்பு கரைசல் விடும்போது பக்கத்தில் ரொம்ப சென்சிட்டிவான செடிகள் இருந்து அது மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பண்ணினா இந்த இந்த இதனுடைய தாக்கம் வந்து சில செடிகள் கருகி போக வாய்ப்பு இருக்குது. லெமனு லெமன்லாம் பட்டுச்சுன்னா பட்டு போயிடும். ரொம்ப சாஃப்டான சில செடிகள் உங்களுக்கே தெரியும். நான் இப்போ வந்து தோட்டத்தில் நான் ஒன்று சொல்லியிருப்பேன், இன்னொன்று பக்கத்தில் இருந்திருக்கும், அக்கா அதை சொல்லலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை வந்து இழந்துடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ கத்தரி, முருங்கை ஒன்றும் ஆகாது, அதில் தான் மேக்ஸிமம் இந்த இதுவே வரும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சென்சிட்டிவான செடிகள் பக்கத்தில் இருந்து அதில் இந்த சோப்பு வாட்டர் பட்டுச்சு அப்படின்னா பட்டு போயிடும். சில பேர் கேட்குறீங்க ரோஸில் வருது, அந்த ரோஸ் மேலே அடிக்கலாமா, ரோஸ் செடி மேலேன்னு கேட்குறீங்க. கம்பளி பூச்சி ரோஸில் வருது, கம்பளி பூச்சி கிடையாது, அது புழு. அது பார்க்கறதுக்கு கம்பளி பூச்சி மாதிரியே நீளமாக இருக்கும், ஆனால் ஒயிட் கலரில் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் கலர் கலராக அதில் வரும். அது வந்து புழுங்க. அதை வந்து நீங்கள் கட் பண்ணி போடுங்க. இல்லைன்னா நீம் ஆயில், அது சாஃப்டானதெல்லாம் பண்ணால் போதும். பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் சாஃப்டான பெஸ்டிசைட்ஸ் தான் கொடுக்கணும். சரிங்களா? சரி, நம்ம நீங்கள் உடனே நினைக்கலாம், இப்போ இது மட்டும்தான் இதுக்கு ரெமெடியா? நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வேப்பெண்ணெய் கரைசல், மீன் அமிலம், முட்டை அமிலம் எத்தனையோ கொடுக்குறீங்களே, அதெல்லாம் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாதானே ஆகும். ஆனால் டூ டேஸ் த்ரீ டேஸ் அந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலர் அடுத்தடுத்து நம்ம பண்ணணும். அதை பண்ண உங்களால் முடியும்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எத்தனையோ பெஸ்டிசைட் நம்ம இயற்கையாக பண்ணிகிட்ருக்கோம், அதில் ஒன்று எடுத்துகிட்டு ரெகுலராக மூணு நாள் தொடர்ந்து அடிக்கணும். அப்போ நான் அதை இதுனா ஒரே நாளில் சரியாகும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ சொல்லணும்னு நினச்சேனே. அதாவதுங்க, மாடி தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லை, டெய்லி தண்ணி ஊற்றுறதும் உரம் போடுறதும் மட்டும் நம்ம பணி கிடையாது. அவங்கள ரொம்ப க ரொம்ப முக்கியமான பணி அப்படின்னா அதை உத்து உத்து பார்க்கணுங்க. டெய்லி தினம் தினனைக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. கம்ப்ளீட்டாக அப்படியே ப யாராவது நம்மளை வந்து இந்த சிஸ்டர் என்ன பண்ணிகிட்ருக்காங்க மாடியில் அப்படின்னு ஒரு வேளை வந்து வேறு எங்கேயாவது இருந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மைனூட்டாக நம்மளை பார்த்தா இந்த அம்மாவுக்கு ஏதோ கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, என்னத்துக்கு இப்படி செடியை ஒவ்வொன்றையா இப்படி உத்து உத்து பார்க்குது, என்னமோ பேசுது தனியாக அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த மாடி தோட்டத்தில் நான் வந்து உலா வருவேங்க. சத்தியமாக பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது புரியும். ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, செடியை நேசிக்கிறவங்களுக்கு அது புரியும். மற்றவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தோணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரம் காலையில் இன்னைக்கு அவ்வளோ பார்த்தேன், ஒரு செடி விடாமங்க கம்ப்ளீட்டாக அவ்வளோ மைனூட்டாக ஒவ்வொருத்தரையாக பார்ப்பேன். அந்த பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். காய்கள் ஏதாவது கண்ணை தப்பி கிடக்கும் தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக ஏதாவது பூத்திருக்கும், காய்ச்சிருக்கும், பார்க்காம இருந்திருப்போம். முத முதல்ல மொட்டு வந்திருக்கும், முத முதல்ல பூ வந்திருக்கும். எவ்வளவோ விஷயங்கள்ங்க. நான் சில இது சொல்லலை, அப்படி டக்குன்னு எனக்கு ஃப்ளோவில் வந்தது மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு மைன்யூட்டாக இவங்களை நீங்கள் கவனிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சால் மட்டும்தாங்க மாடி தோட்டம் வைக்கணும், செடிகள் வைக்கணும். எல்லாரும் செடி வச்சுருக்காங்க, நானும் வைக்க போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு செடி வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா பாவங்க. இவங்களை வந்து நம்ம பிள்ளைங்களை எப்படி நம்ம கேர் பண்ணுவோம் அந்த மாதிரி. அதுவும் வந்து முன்னாடி காலத்து பிள்ளைங்களை வளர்த்த மாதிரி இல்லை, இப்போ உள்ள செல்லமாக நம்மெல்லாம் வீட்டுக்கு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு ரெண்டு, ஒரு ஆண் பிள்ளைங்க ஒரு பெண் பிள்ளைங்கன்னு வச்சுக்கிட்டு எவ்வளோ பொத்தி பொத்தி வளர்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கேரு கொடுக்கறதுக்கு நம்மளால் முடிஞ்சால் மட்டும்தாங்க இந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம வளர்க்கணும். நான் ஒரு செடி வச்சுருக்கேன்னா அந்த நானூறு பேருக்கும் ஸ்பெஷல் கேர் கொடுக்க முடியுது. அதனால தான். அச்சச்சோ நான் பார்க்கவே இல்லை, நான் ஒரு வாரமாக வரவே இல்லை, ஒரு வாரமாக பார்க்கவே இல்லை, அதனால் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி உடனே அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு திருப்பி நம்ம உட்காந்து மாடி தோட்டம் வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது பாவம்னு நினைப்பேங்க. ஸோ எல்லாமே வருமுன் காப்போம்னு சொல்லிட்டு எந்த விதத்துலேயும் நம்ம டைமை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம காம் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாதுங்க. தினம் தினம் ஒரு மணி நேரம் செலவு பண்ண முடியலையா பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்க, அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க. ஆனால் மாடி தோட்டம் வரலை அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க, சரிங்களா? வச்சிட்டீங்க அப்படின்னா தினம் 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 வந்து எட்டி பார்த்தே ஆகணுங்க, சரிங்களா? ஓகே, இந்த கம்பளி பூச்சிக்கான ரெமெடி உங்களுக்கு கிடச்சிருக்கும், புரிந்து ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எந்த பூச்சியாக இருக்கட்டுங்க, நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.